ஆதியும் அந்தமும் இல்லாரும் வெறும் சோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதேவாளருதியோ வன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்துலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாராமலினே நின்றும் புரண்டு இங்கங் ஏதேனோ ஆகாள் கிடந்தாள் என்னே இதே எந்தோழி பரிசேலோ எம்பாவா. ஏலோர் எம்பாவா. ஏலோர் எம்பாவா.
இனி திருவெம்பாவையின் முதற் பாடலை நோக்குவோம். சத்தியை வியந்தது என்ற தலைப்பில் இப்பாடல்கள் அமைந்துள்ளன. திருவண்ணாமலையில் மாணிக்கவாசகப் பெருமான் தங்கியிருந்த காலையில் இத்திருவெம்பாவை பாடல்களை பாடியருளினார் என்று கூறுவர். மார்கழித் திங்களில் விடியற்காலையில் கண் விழித்தெழுந்து குளம், ஆறு முதலான நீர்நிலைகளுக்கு குளிக்கச் செல்லும் பெண்டிர் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் தம்மொத்த தோழியரை அழைக்கும் முகமாக அவர்களோடு உரையாடும் போக்கில் இப்பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. மனோன்மணி, சர்வபூததமணி, பலபிரமதனி, பலவிகரணி, கலவிகரணி, காளி, ராவுத்ரி, சேட்டை, வாமை என்னும் 9 சக்திகளுள் முன்னின்றவர் பின்னின்றவரை துயிலெழுப்புவதாகவும் எல்லாரும் கூடி எம்பெருமானை வந்தித்து வாழ்த்தும் பொருட்டு தம்முட்பாடுவதாகவும் இவ்வாறாக இயம்பிய பாடல்களின் தொகுதியே திருவெம்பாவை என்றும் தத்துவ நோக்கில் தலைப்படுவோர் கருத்துரைப்பர். சிவபெருமான் பிறப்பிறப்பிலி, அதாவது பிறப்பும் இறப்பும் அற்றவன், தோற்றமும் ஒடுக்கமும் அப்பெருமானுக்கில்லை. எனவே Manikkavasaga பெருந்தகையார் தொடக்கத்திலேயே அப்பரம்பொருளை ஆதியும் அந்தமும் இல்லா எனத் தொடங்கி விழிக்கின்றார். அவ்வாண்டவன் அரும்பெருஞ்சோதியாகத் திகழ்கின்றான். எல்லா விளக்கும் விளக்கல் என்பது போல எல்லா சோதியும் பெருஞ்சோதியாக, அதிலும் அரும்பெருஞ்சோதியாகிவிட முடியுமா? சிறு அகல் விளக்கு முதல் நாம் கண்ணார் காண்கின்ற உலகம் உவப்ப வலநேர்பு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு, அதாவது சூரியன் வரையிலும் உலகிற்கு ஒளி வழங்கும் எல்லா சோதிகளும் ஒரு காலை கொருகால் குன்றும் நீர்மையுடையனவாகும். ஆனால் அடிமுடி அறிய ஒண்ணாமல் திருவண்ணாமலையில் சோதி பிழம்பாய் எழுந்தருளி காட்சி தந்து கொண்டிருக்கும் தடங்கருணை பெருங்கடலாம் சிவபெருமான் என்றும் எக்காலத்தும் குன்றாத ஒளியுடையவன். பிற சோதிகள் மிகுங்காலத்தில் வெப்பந்தந்து உலக உயிர்களை மருட்டலாம், வெருட்டலாம். ஆனால் அலகில் சோதியனாய் அம்பலத்தாடுபவனாய் விளங்கும் அச்சிவபரம்பொருள் திருவண்ணாமலையில் நான்முகனும் நாராயணனும் பறந்தும் கீண்டியும் சென்றும் காணமாட்டா திருமுடியையும் திருவடியையும் உடைய சோதியனாய்ப் பொலிந்தான் என்பது புராண வரலாறு. எனவே தான் மணிவாசகப் பெருந்தகையார் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி என்று அக்கழகமோடமர்ந்த கண்ணுதற் கடவுளை குறிப்பிட்டார். இத்தகைய சோதியை சுடரொளி விளக்கை பிழம்பை வைகரையில் துயிலெழுந்த மகளிர் புகழ்ந்து பாடிக்கொண்டே வீதி வழியே போகின்றார்கள். இவ்வாறு பாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தும் ஒரு பெண் துயிலொழிந்து எழாமல் பொய்யுறக்கம் கொண்டு நிற்கிறாள். அவளை அழைக்க வேண்டும், அன்பாக அழைக்க வேண்டும், ஆண்டவன் அருளைப் பெற்றுய்ய அழைக்க வேண்டும். எனவே அவளை புகழும் போக்கும் அவள் நெஞ்சில் மகிழ்ச்சி சுரக்கும் போக்கில் வாழ் தடங்கண் மாதே என விழிக்கின்றனர். பெண்ணிற்கழகே கண்கள், அக்கண்களும் காதளவோடு இருக்க வேண்டும், அதுவே பேரழகு என கழறுவர். விசாலமான அக்கண்களும் ஒளி பெற்றுத் திகழ்ந்தால் மீட்டும் மீட்டும் பார்க்கத் தோன்றும் வண்ணம் ஒளியுடன் கூடிய கவர்ச்சி கொண்டதாயிருப்பின் அழகுக்கு அழகு என்றாகும். ஒளி வீசும் அகன்ற கண்களையுடைய பெண்ணே, இன்னும் நீ உறங்குகின்றாயே என்று மெல்ல அவள் செயலை அறிவுறுத்துகின்றார்கள். துயிலும் என்ற பொருளைத் தரும் கண் வளர்தல் என்ற சொல் கருத்தாழமுடையது. மாதே வளருதியோ என்ற வினாக்குறி கண் வளரக்கூடாது, உடன் எழுந்து எங்களோடு சேர்ந்து பரமன் புகழ்பாட வரவேண்டும் என்னும் குறிப்பினை உள்ளடக்கியதாகும். அப்பொழுதும் அவள் எழுவதாகத் தெரியவில்லை. எனவே வன் செவியோ நின் செவிதான் என்று சற்று வன்மையாகவே தோற்செவியல்லாத வலிய இரும்புச் செவியோ என்று கேட்கின்றார்கள். பின்னர் தாங்கள் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மாதேவனை, சிவபெருமானை அவன் வீரக்கழல்களை வாழ்த்திய பேரொளி வீதியிலே கேட்ட அளவில் படுக்கையில் படுத்து கிடந்த ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். தன் மெய் மறந்தாள். தான் படுத்திருந்தது மணம் வீசும் மலர்களைக் கொண்ட படுக்கையேயானாலும் அப்படுக்கையில் படுத்துக் கிடவாமல் மாதேவன் புகழ் மொழிகளைப் பிற பெண்டிர் வீதி வாய்ப்பாட கேட்ட அளவில் படுக்கையிலிருந்தும் புரண்டு கீழே தரையில் விழுந்தாள். ஒன்றுக்கும் உதவாதவள் போல இப்பொழுது படுத்துக் கிடக்கிறாள். அவள் மாதேவன் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார். அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள். அவளுடைய இந்த நிலையைக் கண்டு என்னே என்னே என்று வியக்கிறார்கள். இதே எந்தோழி பரிசு எனக்கினிய தோழியே, இத்தன்மையினை யான் என்னவென்று கூறுவேன் என்கிறாள் அழைக்கும் பெண்களில் ஒருத்தி. எம்பாவாய் எம் தோழியே என்பது விழி, ஏல் ஓர் எனும் இரண்டு சொற்களும் அசைக்கள். எனவே இப்பாடலில் தாம் பெற்ற பயனை தம் தோழியும் அடைய வேண்டும் என்ற பெருநினைப்பில் மாதேவன் வார்கழல்களை பாடிய பெண்கள் இன்னும் விழிக்காமல் துயில் கொண்டிருக்கும் பெண்களை சேரவாரும் ஜெகத்தீரே எனும் தாயுமானார் மொழியில் நன்மை பெற்றுய்ய சிவப்பேறு பெற்றுய்ய அழைத்தார்கள் என்று கொள்ளுதல் வேண்டும்.